அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys. நம்ம வில்லேஜ் பேபிஸ்னால பிரம்மாண்டம் புதுமை. அந்த மாதிரி இன்னைக்கு பிரம்மாண்டமான நம்ம பாரம்பரியமான முறையில கிராமத்து சுவையில ஒரு சமையல். இன்னைக்கு 25 கிலோ கடல் நண்டு, அம்மில அரைச்ச மசாலா, இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து இன்னைக்கு புதுமையா மணக்க மணக்க கடல் நண்டா பொரிச்சு சாப்பிட போறோம்.
கடல் நண்டு பொரிக்கிறோம் நாங்க. காரசாரமா சுவையில இருக்கு, சாப்பிடுவாங்க.
நம்ம சேனல் வாழ்த்து உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு கடல் நண்டை காரசாரமா பொரிச்சு அசத்த போறோம்.
Rai, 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 Polarai, rai, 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 Polarai.
அதெல்லாம் போட்டுன்னு எல்லாம்
இன்னைக்கு செக்கம்மா மழை இல்லைன்னு சொல்றா. Village Babys வீடியோ போட வந்தாதான் மானம் கற்க இருக்கு.
மழை பெய்யறது எல்லாமே எந்த ஊர்ல மழை பெய்யலன்னு சொல்லுங்க, நாங்க வந்து வீடியோ போட்டா மழை வந்துடும்.
கரெக்டா இருக்கு.
அதையும் சொல்லு.
ஆமா சொல்லுங்க.
வீடியோ எடுத்து போய் குழம்பு வைக்கணும்.
கேரட் ஹலோ போட்டீங்க நீ.
பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு
தெரிக்குது இங்க இருந்து.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
இஞ்சி பூண்டு நான் அரைச்சுக்கிறேன்.
கடிக்காது.
நண்டை பொரிக்கிறதுக்கு மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல அம்மில அரைச்சு இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது அம்மில அரைச்ச பூட்டு விழுது,
அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து,
தனி மிளகாத்தூள், முட்டையை உடச்சு ஊத்திக்கலாம்.
கத்தி.
தூத்துக்குடி தூள் உப்பு,
எலுமிச்சை சாறை புழிஞ்சிக்கலாம்.
கடல் நண்டை சேர்த்துக்கலாம்.
அங்க
ஏய் தாம்பாளத்துல வைக்கிட்டா.
என் தம்பி என்ன ஊத்தி
காய்ச்சி வச்சு.
நண்டு இவன் வேற உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை. முடி நண்டு உனக்கு இல்லை, அவருக்கெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காதாண்டா. இங்க பாருடா, இப்படி கடிச்சு முழுசாவே தின்னுடுவாங்கடா.
இப்படி இப்படி
சரி வேணாம், நீ எதானே ஆடிட்டு இருக்க. சரி உங்க மேம்.
கடல் நண்டு பொறிக்க தோசைக்கல்ல வச்சுக்கிறோம். சுத்தமான கடல் எண்ணெய் ஊத்திக்கலாம்.
மசாலா தடவின கடல் நண்டை எண்ணெயில பொரிச்சுக்கலாம்.
நண்டெல்லாம் வெடிக்காது.
சிக்கன் தான் தோலோட
சின்ன காரணம் தானே சொல்றேன்.
மசாலா
ஹைலைட்டே நானா தான்
இரு வந்து
அந்த நண்டு.
நான் சின்னதா கூட கையில வச்சிருக்கல, அது கொடுத்துரு.
எனக்கு
சும்மா ஏதாவது கிண்ணி எடுத்துட்டு வாங்க, சும்மா சொல்ல தானே போறப்ப.
ஊரே மணமணக்க, வீடே கமகமக்க, பொரிச்ச கடலண்டு ரெடி.
சுவையான என்னப்பா நேரம் இருக்கு. அங்கே நல்லா இருக்கும், அங்கே சூப்பராக போவோம்.
பார்க்கவே நாக்குல எச்சூர வைக்கிற பொரிச்ச நண்டு அருமை ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
புரட்டாசி மாச விரதம் நானும் பத்மாவும் அவங்க 4 பேரும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
கிளம்ப கிளம்ப, காற்று வச்சு நாங்களாம் திங்கிறோம்.
அங்கதான் உட்கார, நீ சாப்பிடு.
ஆ ஆ அப்புறம் நாங்கள் எங்களுக்கு வயிற்று வலிக்கும் எங்களுக்கெல்லாம். அண்ணே இதை இது போட்டோ எடுத்தால் நல்லா இருக்கும். இப்படி ஒடிச்சு அப்படி ஒடிச்சு காயழகா போய்.
மூஞ்சி சுருக்குது உனக்கு.
பழக்க தோஷம்
அப்புறம் நான் வேற மாதிரி பேசுவான், சுருக்கக்கூடாது.
அது கூட சொல்லலாம்.
ம் ம்
வந்து கரெக்டான
கடல் நண்டு நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு அப்படியே சுத்தம் பண்ணி உரல்ல இடித்து போட்டு நல்லா புழிஞ்சு சாறு கொடுத்தா நல்லா உடம்புக்கு வந்து நல்லது. இது முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
எங்க கிராமத்துல வயல் நண்டு பிடிச்சதாங்க நாங்க சாப்பிட்டு பார்த்துருக்கோம். கடல் நண்டை நல்லா மொறு மொறுன்னு பொடிச்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க.
சொல்லவா வேணும், பொரிச்ச நண்டு வந்து அவ்வளவு சுவை, அவ்வளவு டேஸ்ட், அவ்வளவு அட்டகாசமா இருக்குங்க.
மசாலாவுல நண்டை ஊற வச்சு தோசைக்கல்ல போட்டு எடுத்து சாப்பிடும் போது சுவை அட்டகாசமா இருக்குங்க.
நாங்க சாப்பிடலனாலும் அந்த பொரிச்ச நண்டை பார்க்கும்போது செம்ம கலர்ஃபுல்லா இருக்குங்க. டேஸ்ட் உண்மை அருமையா இருக்கும் போல, அவங்க சொல்லும் போதே தெரியுது. கண்டிப்பா நீங்க இதை உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு புதுவிதமான சுவையில இருக்கும் போல. சரி,
ஆமாங்க, அவ என்ன சாப்பிட்றத பார்த்தா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் போல இருக்கு.
சாப்பிட்டுட்டே இருக்குதுங்க.
சாப்பிட்டுட்டே இருக்கு.
நாங்களே செஞ்ச பொரிச்ச கடல் நண்டு சுவையா சுவை.
சுவையா சுவை.